என்னங்க,
ம்
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க, சூடா இருக்கும்போதே சாப்பிட்ருங்க.
சரி, நீ எடுத்து வை, நான் இதை வந்துடுறேன்.
ம் ம். பிரியாணி நல்லா இருக்குதாங்க?
நீ செய்கிற பிரியாணியை எப்படி இருக்குன்னு கேட்கணுமா? டேஸ்ட் வேற லெவலில் இருக்கு. ம், நீயும் உட்காந்து சாப்பிட்லாம்ல?
பரவாயில்லங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ம்
என்னங்க, இந்தாங்க பால்.
ம் ம். நாம சந்தோஷமா இருந்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல?
ஆமாங்க, இந்த கடன் பிரச்சனையால நீங்க கொஞ்சம் கூட சந்தோஷமாவே இல்ல. நம்ம ரெண்டு பேரும் நிம்மதியா உட்காந்து பேசியே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இன்னைக்காவது நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாங்க.
சரி வா. சரிம்மா, ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ம், பாய்.
ம். என்ன இது? யார் அனுப்புனாங்க இந்த வீடியோ? எப்படி எடுத்திருப்பாங்க? இப்ப என்ன பண்றது? இந்த வீடியோ எப்படி எடுத்திருப்பாங்கன்னு தெரியலையே. ஹலோ
ஹலோ, ஹாய். வீடியோ எப்படி இருக்கு?
ஹலோ, உங்களுக்கு என்னங்க வேணும்? இந்த வீடியோ எதுக்கு அனுப்பி வச்சீங்க?
நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தீங்கன்னு உனக்கும் தெரியணும்ல.
அதுக்காக தான் இந்த வீடியோ உனக்கு அனுப்பிச்சு வச்சேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ எங்கிருந்து கிடைச்சது? ஆமா, நீங்க யாரு?
அதெல்லாம் உனக்கு அனாவசியம். இந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணணும்னா நான் கேட்கறத நீ கொடுக்கணும்.
முதல்ல இந்த வீடியோ உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சதுன்னு சொல்லுங்க. யாரு உங்களுக்கு இதெல்லாம் கொடுத்தா?
<laughs> இப்பதானே சொன்ன அதெல்லாம் உனக்கு அனாவசியம்னு. நான் சொன்ன மாதிரி நீ கேட்டானா இந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரியாது. வேலை முடிஞ்சதும் நானே டெலீட் பண்ணிடுவேன். நான் சொல்றதை கேட்கலன்னா உடனே இந்த வீடியோவை இன்டர்நெட்ல அப்லோட் பண்ணிடுவேன். உனக்கு எது ஓகேன்னு நல்லா யோசிச்சு சொல்லு, ஓகேவா? நான் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்றேன்.
ஐயோ,
ஹலோ, சொல்லுமா, என்ன விஷயம்?
என்னங்க, எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ வந்துச்சுங்க.
சரி, அதுக்கு எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற இப்போ?
இல்லங்க, அது நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த வீடியோங்க. யாரோ எனக்கு அந்த வீடியோவை அனுப்பி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அந்த வீடியோவை அவன் டிலீட் பண்ணணும்னா அவன் கேக்குறதெல்லாம் நான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க. நீங்க கொஞ்சம் சீக்கிரமா வரீங்களா?
அப்படியா?
ஆமாங்க.
இப்போ ஆஃபீஸில் எனக்கு நிறைய வேலை இருக்கு, உடனே கிளம்பி வரணும்னா முடியாது.
எங்க புரிஞ்சுக்கோங்க, எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. நீங்க இப்பவே கிளம்பி வாங்க. அவன் ஃபோன் பண்ணி என்ன பிளாக்மெயில் பண்றத பாக்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
சரி, நான் ஆஃபீஸில் பர்மிஷன் கேட்டுட்டு உடனே கிளம்பி வீட்டுக்கு வரேன். சரியா?
சரிங்க.
யார் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க? ம்.
ஹலோ.
ஹலோ, இப்ப நான் உன்கிட்ட என்ன கேட்க போறேன்னு தெரியுமா?
தெரியல. உங்களுக்கு என்னங்க வேணும்?
எனக்கு 10 லட்ச ரூபாய் வேணும். என்ன பயந்துட்டியா? நார்மலா மத்தவங்க கிட்ட நான் பணம் தான் கேட்பேன். ஆனா உன்கிட்ட எனக்கு பணம் கேட்க தோணவே இல்லை. எதுக்குன்னா உன்ன மாதிரி அழகான பொண்ணையெல்லாம் நான் அனுபவிக்கணும், அதுக்கு தான். ஒழுங்கா நல்ல பிள்ளையா நான் சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்க. அப்பதான் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் சொல்றப்பெல்லாம் நான் சொல்ற இடத்துக்கு நீ ஒழுங்கா வந்துட்டு போகணும், புரியுதா? நான் சொல்ற மாதிரியே நடந்துக்கிட்டேனா அந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணிடுறேன்.
நீ சொல்ற மாதிரிலாம் என்னால செய்ய முடியாது. உனக்கு பணம் வேணும்னா சொல்லு, நான் ரெடி பண்ணி தரேன். ஆனா நீ சொல்ற மாதிரிலாம் என்னால பண்ண முடியாது.
அப்படிங்களா? அப்படின்னா இந்த வீடியோவை இன்டர்நெட்ல போட்டுருவோம். அப்புறம் இந்த உலகமே உங்க ரெண்டு பேரோட வீடியோவை பார்க்கும்.
சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் உனக்கு கால் பண்றேன். அவசரப்படாம பொறுமையா யோசிச்சு பதில் சொல்லு. ஓகேவா? பாய்.
ஐயோ கடவுளே. என்னங்க?
அந்த வீடியோ எங்க காட்டு.
இந்தாங்க, நீங்களே பாருங்க.
என்னடி இது? யார் எடுத்தாங்க இத?
இது யார் பார்த்த வேலைன்னு எனக்கும் தெரியலங்க.
எப்ப அனுப்பிச்சாங்க இத? இந்த வீடியோல இருக்கிற இடத்த பார்த்தா நம்ம பெட்ரூம் மாதிரியே இருக்குல்ல. ஒருவேளை நமக்கு தெரியாம நம்ம ரூம்ல ஹிடன் கேமராவை யாராவது வச்சிட்டாங்களான்னு பார்க்கலாம் வா. இந்த வீடியோ எங்கிருந்து எடுத்தாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்தா இது கொஞ்சம் பிடி. இங்க பாரு, உள்ளுக்குள்ள ஏதோ ஹிடன் கேமரா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ ஆமாங்க.
இந்த கேமரா மூலமா தான் வீடியோ எடுத்திருக்காங்க.
அப்போ இந்த சிலைய வித்தவன் தான் இந்த வேலையை பார்த்திருக்கானா? அன்னைக்கு பிளான் பண்ணி தாங்க இத பெட்ரூம்ல வைக்க சொல்லியிருக்கான்.
ஆமாண்டி, அவன் அன்னைக்கு இந்த சிலைய பெட்ரூம்ல வைங்கன்னு அடிச்சு சொல்லும் போதே அவன் மேல எனக்கு ஒரு சின்ன டவுட் வந்துச்சு. ஆனா எப்பவுமே இந்த சிலை உங்க பக்கத்திலேயே இருந்தா உங்க பிரச்சனையெல்லாம் தீந்து போயிடுன்னு சொன்னதும் நான் நம்பிட்டேன். இப்போதாண்டி எனக்கு புரியுது, அவன் தாண்டி கேமராவை இந்த சிலைக்குள்ள வச்சு வாஸ்து சிலைன்னு சொல்லி நம்மள நல்லா ஏமாத்தி வித்துட்டு போயிட்டான்.
இப்ப நம்ம என்னங்க பண்றது?
வேற என்ன செய்யறது? அவன் மேல உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதுதான். அவனை நைஸா பேசி வீட்டுக்கு வர வச்சு போலீஸ்ல மாட்டி விட்டுடலாம்.
ஏங்க அவன் தாங்க கால் பண்ணிட்டு இருக்கான்.
சரி, அட்டன் பண்ணு.
ஹலோ.
ஹலோ.
என்ன, நான் சொன்ன விஷயத்தை பத்தி யோசிச்சு பாத்தியா?
இல்ல, இன்னும் யோசிக்கல. எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்குங்க. கோச்சுக்காம எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க, நானே ஃபோன் பண்றேன்.
சரி, நீ நல்லா யோசிச்சே பதில் சொல்லு. உனக்கு நாளைக்கு வரைக்கும் நான் டைம் தரேன். நல்லா யோசிச்சு பதில் சொல்லு, சரியா?
ம் சரி.
என்ன சொல்றாரு சாரு?
அவன் கூட நான் ஒன்னா இருக்கணும்னு சொல்றாங்க. அவன் கூட ஒன்னா இருந்தாதான் அந்த வீடியோவை டிலீட் பண்ணுவானா, இல்லைன்னா அந்த வீடியோவை இன்டர்நெட்ல போட்டுருவானாங்க.
அப்படியா? அவ்வளோ திமிராயிடுச்சு அவனுக்கு. ம்ஹும்.
ஹலோ,
என்ன, நான் சொன்ன விஷயத்தை பத்தி நல்லா யோசிச்சியா? உனக்கு இதுக்கு ஓகே தானே? நான் சொன்ன மாதிரியே என் ஆசையெல்லாம் தீர்த்து வைப்பியா?
ஆ சரி, நீங்க சொல்ற மாதிரியே செய்யறேன். ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த வீடியோவை டிலீட் பண்ணிரணும்.
ம், நீ என் ஆசையை தீர்த்த உடனேயே நான் அந்த வீடியோவை டெலீட் பண்ணிடுறேன். சரி ஓகே, நான் உனக்கு ஒரு அட்ரஸ் சொல்றேன், அந்த இடத்துக்கு வந்துடுறியா?
முடியாது, என்னால வீட்டை விட்டெல்லாம் வெளியில வர முடியாது. நீயே எப்படியாவது என் வீட்டுக்கு வந்துரு.
என்னது, உன் வீட்டுக்கா? உன் வீட்டில் உன் வீட்டுக்காரன் இருக்க மாட்டானா?
இல்ல, அவர் காலையிலேயே ஆபீஸ்க்கு போயிட்டாரு.
எனக்கு என்னமோ நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் உன்னோட வீட்டுக்கு வந்ததும் என்ன உன் வீட்டில் லாக் பண்ணி கையும் களவுமா போலீஸ் கிட்ட பிடிச்சி கொடுத்துடலான்னு பார்க்குறியா?
இல்ல, நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். ஒருவேளை நான் அப்படி பண்ணேன்னா நீ என்ன பழி வாங்குறதுக்காக அந்த வீடியோவை இன்டர்நெட்ல போட்டுருவேன்னு எனக்கு தெரியும். அதனால நான் இதை யார்கிட்டயுமே சொல்லல. உண்மையை சொல்லணும்னா இந்த விஷயம் என் வீட்டுக்காருக்கு கூட தெரியாது. நீ பயப்படாம தைரியமா என் வீட்டுக்கு வரலாம். அதுக்கப்புறம் நீ சொன்ன மாதிரி அந்த வீடியோவை டிலீட் பண்ணிடணும், சரியா?
சரி சரி, இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல நான் உன் வீட்டில் இருப்பேன்.
ம், சரிங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷா இரு. ம். முதல் நாள் உன்னை பார்த்ததை விட இன்னைக்கு உன் முகம் ஹோம்லியா கும்முன்னு இருக்கு. சரி வா. வா, உட்காரு.
ம்.
டேய் ராஸ்கல், டேய் எந்திரா. எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்டாட்டிகிட்ட இப்படி நடந்துப்ப? பொறுக்கி நாய உன்ன. ஏண்டா டேய், எவ்வளவு தைரியம்டா உனக்கு? நீ சிலை விக்கிற மாதிரி வந்து எங்களை நல்லா ஏமாத்திட்டல. இந்த சிலையில ஹிடன் கேமரா வச்சு எங்களை வீடியோ எடுத்து என் பொண்டாட்டியை பிளாக்மெயில் பண்றியா? உன்ன மாதிரி ஆளையெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடா.
சார்
உன்னை எப்படியாவது கையும் களவுமா பிடிக்கணும்னு தானே நைஸா இங்க வர வச்சேன்.
சார் சார் சார், ஐயோ சார், ப்ளீஸ் சார், விட்டுருங்க சார், நான் போயிடுறேன் சார். ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், இனி இப்படி பண்ண மாட்டேன் சார். சார் இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிருங்க சார்.
இருடா, இப்பவே போலீஸ் வர சொல்றேன்.
சார் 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 சார், போலீஸ்லாம் வேணாம் sir. Sir please sir, sir sir sir, என் லைஃபே போயிடும் சார். சார் என்னை விட்டுருங்க sir, please sir.
hello Inspector sir, எங்க வீட்டுக்கு ஒரு ஆளு சிலை விக்கிறேன்னு வந்து அதுல ஹிடன் கேமரா வச்சு வீடியோ எடுத்து எங்களை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான் சார்.
ஐயோ சார்
அவனை நாங்க கையும் களவுமா புடிச்சிட்டோம்.
விட்டுருங்க சார்.
அப்படிங்களா? சரி, நீங்கள் உடனே உங்கள் லொக்கேஷனை ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு 5 மினிட்ஸில் அங்கே இருப்போம்.
ஓகே சார், இப்பவே ஷேர் பண்றேன்.
சார் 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 விட்டுருங்க சார், இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் சார், ப்ளீஸ் சார். சார்
டேய் இருடா, போலீஸ் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்தாங்கன்னா உனக்கு லாடம் கட்டுவாங்க.
ஐயோ சார் வேணாம் sir, please sir. Sir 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 please sir, தெரியாம பண்ணிட்டேன் சார், ப்ளீஸ் சார், இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் சார். போலீஸ் வந்தாங்கன்னா என் லைஃபே வீணா போயிடும் சார். ப்ளீஸ் சார், இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சு விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
ம்.
மேடம் சொல்லுங்க மேடம், ஏதோ புத்தி கெட்டு போய் இப்படிலாம் பண்ணிட்டேன் சார், மன்னிச்சிருங்க sir. Madam sorry madam. Madam sir கிட்ட வேண்டான்னு சொல்லுங்க மேடம்.
டேய், என் பொண்டாட்டியை மிரட்டின மாதிரி இன்னும் நீ எத்தனை பொண்ணுங்களை மிரட்டி இருப்ப? இனிமே உன் வாழ்க்கையில இந்த மாதிரி நீ பண்ணவே கூடாதுடா. நீ பண்ண தப்புக்கு உன் வாழ்க்கை முழுக்க நீ ஜெயிலே இருந்தா தானே உனக்கு புத்தி வரும்.
சார் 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 வேண்டாம் sir.
அடிச்சி வாடா
Sir sir please sir. Sir வேண்டாம் சார். சார் சார் ப்ளீஸ் sir, விட்டுருங்க சார்.
வா.
சார் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் சார். Sir sir.